வணக்கம், நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான ஒரு முக்கியமான தகவலோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இந்த பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற ஒரு முக்கியமான தகவலை தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதானே போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான விடயம் மக்களின் மத்தியில அதிக அளவுல பேசப்படுகின்ற கேட்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறி இருக்குது. அதன் அடிப்படையில இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்துல உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அதற்கான மிக முக்கியமான காரணம் என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவிடக்கூடிய அனைத்து காணொலிகளையும் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக மற்றும் அரசாங்கத்திலிருந்து மக்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு தொடர்பாக அதிகளவுல தமிழ் மக்களுக்கு சரியான தகவல்கள் வந்து சேராமையினால பலர் வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்தும் இன்னும் கிடைக்காத சூழ்நிலையில இருக்கிறாங்க. குறிப்பாக முதலாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வரைக்கும் கொடுப்பனவுகள் அந்தந்த வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குது. இந்த முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான வங்கிகள்ல அவர்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்கிற அதே தருணத்துல அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்காதவர்கள்கிட்ட இருந்து மனக்குறைவு அப்படின்னு அவர்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதற்காக அவர்களுடைய ஏற்கனவே விண்ணப்பித்து அஸ்வெசும கொடுப்பனவு முதலாம் கட்டத்துல கிடைக்காதவர்களிடமிருந்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக அரசாங்கத்தினால நடைமுறைப்படுத்தப்பட்டது தான் இந்த மனக்குறைவு ஃபோம் அப்படின்னு சொல்லி கடந்த காலங்கள்ல அதிக அளவுல இது தொடர்பாகவும் பேசப்பட்டுச்சு. அது தொடர்பாகவும் பல்வேறு விதமான கருத்துக்களையும் தகவல்களையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதன் அடிப்படையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் கொடுப்பனவுகள் வழங்கப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற கேள்வி வந்து அதிகளவுல நான் பதிவு செய்யக்கூடிய காணொலிகள்ல உங்கள் உங்களால பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில இன்றைய தினம் அரசாங்கத்தினால ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இன்றைய தினம் அந்தந்த வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஊடகங்களுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு தகவல் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் கிட்டத்தட்ட முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட பதினேழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்து குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் வந்து அந்தந்த வங்கி கணக்குகள்ல வைப்பிடப்பட்டிருக்கிறதாக அரசாங்கத்தினால வெளியிடப்பட்ட தகவல் நலன்புரி நன்மைகள் சபையினூடாக ஆஹ் ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில இந்த கொடுப்பனவுகளை வந்து இன்றைய தினத்திலிருந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல உங்களால பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஆஹ் நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு தகவல் வழங்கப்பட்டிருக்கிற அதே சமயத்துல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தினையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைந்த வருமானங்களை கொண்ட குடும்பங்களுக்கு தான் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிற அதே தருணத்துல ஆஹ் இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்கள் கடந்த காலத்துல வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியிலிருந்து எட்டு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்திருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபையினால கடந்த காலத்துல ஆஹ் தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருந்துச்சு. அந்த தகவலுக்கு அமைவாக வந்து வீடு வீடாக சென்று நலன்புரி நன்மைகள் சபையினூடாக இந்த அவர்களுடைய குடும்பங்கள் எப்படிப்பட்ட குடும்பம், வறுமையான குடும்பமா அப்படின்னு சொல்லி சரியான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த செயற்பாடுகளானது இந்த மாதம் தொடர்ந்து நாட்கள் நீடிக்கப்பட்டு இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குது. குறிப்பாக என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவு செய்யக்கூடிய காணொலிகள்ல அநேகமான கருத்துக்கள் நாங்கள் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்றோம், ஆனால் எங்களுடைய வீடுகளை பார்க்க இன்னுமே வரல அப்படிங்கிற சொல்லி ஒரு கருத்துக்களை பதிவிட்டிருந்தீங்க. குறிப்பாக இந்த மாதம் பதினைந்து வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த திகதியில உங்களுடைய வீடுகளுக்கு இந்த நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து கட்டாயமா வருவாங்க அப்படின்னு சொல்லியும் நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு தகவல் வழங்கப்பட்டிருக்குது. எனவே மக்கள் யாரும் குழப்பமடைய தேவையில்லை அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே அது மாத்திரமல்லாம நாடளாவிய ரீதியிலிருந்து எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் விண்ணப்பித்திருக்கின்ற இந்த குடும்பங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இரண்டாம் கட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவுகள் இந்த ஆஹ் வருடத்துக்குள்ள வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே அது தொடர்பான விடயங்களை என்னுடைய ஆஹ் யூடியூப் தளத்துல தொடர்ந்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக மற்றும் ஏனைய தகவல்கள் நாடளாவிய ரீதியில உலகளாவிய ரீதியில நடக்கக்கூடிய தகவல்களையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இன்றைய தினத்துல நீங்க போயிட்டு முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களை சேர்ந்த உறுப்பினர்களும் இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என இந்த காணொலியில நான் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். அதற்கு முன்பு என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.